ரெண்டு கட்சிகளும் ஆட்சியை பிடிக்கிறதுல ரொம்பவே தீவிரமா இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ டெல்லியில ரெண்டு கட்சிகளுமே அவசர மீட்டிங்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நேரத்துல பிளைட்ல nithish kumar கிட்ட நடந்திருக்கக்கூடிய அந்த ரகசிய மீட்டிங், nithish kumar தேஜஸ்வி யாதவ் இவங்க ஒரே பிளைட்ல வந்து அந்த பிளைட்ல நடந்திருக்கக்கூடிய மீட்டிங், இவங்க எப்போனாலும் இந்திய கூட்டணி பக்கம் வரலாம் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு பெரிய அளவுல எகிரி போயிருக்கு. கூடவே இப்ப இந்திய கூட்டணி சேர்ந்து எல்லா தலைவர்களும் இப்ப டெல்லிக்கு வந்துட்டாங்க. இங்க இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் டெல்லி போய் சேர்ந்திருக்கிறாரு. அப்ப யார் கைக்கு ஆட்சி போவோம் அப்படின்னு சொல்லி பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படியே ஒருவேளை மோடி ஆட்சி அமைச்சாலும் அந்த ஆட்சி நிலைக்காது அப்படிங்கிறதுக்கான இப்போ கள தகவல்கள் வந்திருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடு, nithish kumar அவங்க ரெண்டு பேருமே இப்போ தற்போதைய கருத்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட் தான் மிகப்பெரிய டிமாண்டு. ஏன்னா இப்ப சந்திரபாபு நாயுடு கையில பதினாறு எம்பி அவர் கையில இருக்குது, nithish kumar கையில பன்னெண்டு எம்பி இருக்குது. இப்ப இந்த ரெண்டு சேர் சேர்ந்து இருபத்தெட்டு எம்பி உங்க கையில இருக்குது. இந்த இருபத்தெட்டு எம்பி யார் பக்கம் போதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்ப இந்த இடத்துல சந்திரபாபு நாயுடு முக்கியமான ரெண்டு டிமாண்ட் இந்த இடத்துல முன் வச்சிருக்கிறதா முதல் கட்ட தகவல் வந்திருக்குது. அதாவது ஆட்சி அமைச்சாலும் சபாநாயகர் பொறுப்பு எங்க கட்சிக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு கேட்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா இப்ப பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழல் இருக்கும்போது முக்கியமான முடிவுகளை சபாநாயகர் எடுக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சபாநாயகர் கையில அதிகமான செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த இடத்துல சபாநாயகர் பொறுப்பு எங்களுக்கு வரணும், பெரிய குடுமி எங்க கையில வரணும் அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் பொறுப்பு எங்க கையில வரணும்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு இந்த டிமாண்டை முன்வைக்கிறாரு. இதையோட இன்னொரு என்னன்னா, பல வருஷமாவே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவே ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டு சந்திரபாபு நாயுடு போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. ஆந்திராவில இருந்து தெலுங்கானா பிரிஞ்சு போனதுக்கு பிறகு அப்பவுமே சந்திரபாபு நாயுடு அதை எதிர்த்தாரு, பிரிக்க கூடாதுன்னு சொல்லி பெரிய அளவுல எதிர்த்து போராட்டம் பண்ணாரு. சரி, பிரிச்சாச்சு. ஆனா எங்க ஆந்திராவுக்கு ஒரு தனி சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும். எப்படி காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து இருந்துச்சோ, இன்னும் பல வடகிழக்கு மாநிலங்களில் சிறப்பு அந்தஸ்து இருக்குதோ, அந்த மாதிரி ஆந்திராவுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய பல வருஷ கோரிக்கை. இதை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி BJP யே சொன்னாங்க, நாங்க ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுப்போம் அப்படின்னாங்க. அன்னைக்கு நிதியமைச்சராக இருந்த அருண்ஜேட்லி இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த பத்து வருஷமாவே அந்த வாக்குறுதியை பாஜக கிடப்புல போட்டிருக்காங்க. இப்ப இந்த சிறப்பு அந்தஸ்து ஆந்திராவுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா பல அந்த மாநிலத்துக்கு பல சலுகைகள் கிடைக்கும். அந்த மாநிலம் சார்பில் ஒரு கடன் வாங்கினாங்கன்னா அந்த கடன்ல சலுகைகள் கிடைக்கும். அந்த மானியத்துக்கு அந்த மாநிலத்துக்கு வரக்கூடிய மாநில மானியம் வருது அப்படின்னா மற்ற மாநிலங்களுக்கு பத்து சதவீதம் மானியம் அப்படின்னா இந்த மாநிலத்துக்கு முப்பது சதவீதம் மானியம். இந்த மாதிரி இந்த சிறப்பு அந்தஸ்து இருக்கிறதால பல விஷயங்கள் இங்க கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயம், வரி சலுகையில பெரிய சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும். அப்ப இதெல்லாம் பல வருஷ ஆந்திராவோட கோரிக்கை. அந்த கோரிக்கை இன்னைக்கு முக்கியமான டிமாண்டா முன் வைப்பாரு. இந்த டிமாண்டு ஒத்துக்கிட்டா நான் உங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு சந்திரபாபு நாயுடு போவாரு. இப்போ மோடிக்குமே இங்க பெரிய சிக்கல். இன்னைக்கு இவங்களுக்கு கொடுத்தோம்னா நாளைக்கு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி மோடிக்குமே இங்க பெரிய சிக்கல். இருந்தாலும் சந்திரபாபு நாயுடுடைய முக்கியமான டிமாண்ட் இதுவாக தான் இருக்கும். இப்போ பாஜக என்ன செய்வாங்க, இந்த ரெண்டு டிமாண்டை ஒன்று ஏத்துக்கணும், இல்லையா அமைச்சரவையில உங்களுக்கு கூடுதல் சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு ஒரு டிமாண்டுக்கு போவாங்க. ஆனா என்னதான் இவங்க டிமாண்ட் டீலிங் ஓகே ஆனாலுமே இன்னும் பெரிய சிக்கல் இருக்கு, அதை பின்னாடி சொல்றேன். இப்போ nithish kumar ஓட நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா, டெல்லியில நடக்கக்கூடிய மீட்டிங்காக bihar ல இருந்து nithish kumar கிளம்பி வராரு. அவர் பாஜக ஆபீஸுக்கு போறாரு. தேஜஸ்வி யாதவ் அவர் bihar ல இருந்து காங்கிரஸ் ஆபீஸ்க்கு அவர் கிளம்பி வராரு. ஆனா ரெண்டு பேருமே ஒரே பிளைட்ல வராங்க. இங்க என்னதான் இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாநிலத்துல எதிர் எதிர் கட்சிகளா இருந்தாலும் கூப்பிட்டுக்கிறது மாமா மாமா உறவை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. தேஜஸ்வி யாதவ் nithish kumar எதிர்த்து பிரச்சாரமானது கூட அமரா மாமா அமரா மாமான்னு தான் சொல்லுவார். நிதிஷ் மாமான்னு சொல்லி தான் உரிமையா தான் பேசுவாரு. இப்ப நேற்று பிளைட்ல வரும்போது பார்த்தோம்னா nithish kumar முன்னாடி சீட்லயும் தேஜஸ்வி யாதவ் பின்னாடி சீட்லயும் உட்காந்துருக்காரு. அப்போ இந்த பாட்னா டு டெல்லி ஒரே பிளைட்ல வந்திருக்காங்க. இந்த பிளைட்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன டீலிங் நடந்திருக்கும், அதுதான் இன்னைக்கு பாஜகவுக்கு மண்டே குழம்பு வச்சிருக்குது. இந்த nithish kumar சும்மாவே நம்ப முடியாது. ஒரே பிளைட்ல வேற வந்திருக்காங்க. அப்ப இவர் எங்க டிமாண்ட் வச்சிருப்பாரோ, எனக்கு நீங்க பிரதமர் பதவி கொடுக்கணும், இல்ல துணை பிரதமர் பதவி கொடுக்கணும், வேற ஏதாவது டிமாண்ட் ஏதாவது வச்சிருப்பாரோ, ஏதாவது ஏற்கனவே உங்களுக்கு டீலிங் முடிஞ்சுன்னு சொல்லி பாஜக பெரிய அளவுல பதறி போய் கிடக்குறாங்க. ஏன்னா இவர் மாமா மாமான்னு உரிமையா கொடுக்கறதால இவர் கேட்டு கூட இருக்கலாம், மாமா நீ ஏன் பதவி எடுத்துக்கோ, எல்லா டீலிங் நான் பேசி விடுறேன் மாமா அப்படின்னு சொல்லி இவரே ஏதாவது கேட்டாரா, இல்ல மாமா எங்க கூட வந்துரு மாமா, எங்க கூட வந்து சேர்ந்துரு, உனக்கு பெரிய பொறுப்பு தரோம் அப்படின்னு சொல்லி மாமா கிட்ட உரிமையா இந்த பிளைட் டிராவல்ல ஏதாவது பேசிட்டாங்களா அப்படிங்கறதாலதான் இன்னைக்கு பாஜக பெரிய அளவுல பதறி போய் கிடக்குறாங்க. சரி, ஓகேங்க. இப்போ nithish kumar சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருமே பாஜக பக்கமே போயிட்டாங்கன்னு வைங்களேன். மோடியே அடுத்த முறை பிரதமரா வராரு அப்படின்னு இருந்தாலும் அந்த பதவி நிலைக்காது. அதுக்குமே முக்கியமான காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரோட கொள்கைக்கும் மோடியோட கொள்கைக்கும் எலியும் பூனையுமான கருத்து. இப்போ உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது தேர்தலில் மோடியை கடுமையா எதிர்த்த ஒரு மனுஷன், கடுமையா மோடி எதிர்த்து ஆந்திராவில் களமாடிட்டு இருந்தாரு. எந்த அளவுக்குன்னா மோடி கொண்டு வந்த முத்தலாக் மசோதா இருக்குல்ல, இந்த முத்தலாக் சட்டத்தை சந்திரபாபு நாயுடு கடுமையா எதிர்த்தாரு. நீ யாரு முஸ்லீம் பெண்களுக்கு நீ சட்டம் கொண்டு வர்றதுக்கு, அவங்களுக்கு தான் அழகான ஷரியத் சட்டம் இருக்குது, நீ யாரு சட்டம் கொண்டு வர்றது? முத உன் பொண்டாட்டிக்கான உரிமையை கொடு. உன் பொண்டாட்டி அம்போடு விட்டுட்டு நீ வந்துட்ட, உன் பொண்டாட்டிக்கு அங்க நீதி கிடைக்கல, நீ முஸ்லீம் பெண்களுக்கு நீ நீதி கொடுக்க போறியா? இப்படி ஓப்பனா களத்துல இறங்கி பேசின ஒருத்தர் தான் சந்திரபாபு நாயுடு. அதே மாதிரி மோடி ஆந்திராவுக்கு வரும்போதெல்லாம் கருப்பு பலூன் விட்டு don't Modi don't Modi again, Modi எங்களுக்கு திரும்ப வேண்டாம், மோடி இங்க வர வேண்டாம், கோ பேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூன் விட்டுலாம் எதிர்ப்பு காட்டின ஒருத்தர் தான் சந்திரபாபு நாயுடு. இன்னும் அவர் பேசாத பேச்சில் கடுமையா பேசியிருக்கிறாரு. மோடியுமே சந்திரபாபு நாயுடு பல இடங்களை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. இந்த சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு துரோகி, அவங்க மாமா என் டி ராமாராவோட முதுகுல குத்துன துரோகி தான் சந்திரபாபு நாயுடு சொல்லி மோடியுமே ஏற்கனவே பேசின ஒருத்தர். அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்கனவே ஆகாது. nithish kumar உம் அதே மாதிரி தான். nithish kumar ஒரு ஊழல்வாதி, ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி மோடி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. nithish kumar மோடியை கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆல்ரெடி இவங்க எல்லாமே எலியும் பூனை மாதிரி கருத்திலே உள்ளவங்க. இதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த இந்துத்துவ கோட்பாடு இருக்குல்ல, அதாவது நான் இந்து மதத்தை கடைபிடிக்கிறேன், இந்து மதத்தின்படி வாழ்றேன்னா தப்பு இல்ல, இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் இங்க இருக்கணும், மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த இந்துத்துவ கோட்பாடு பாஜகவுடையது. ஆனா சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாருமே அதுக்கு எதிரானவர்கள். எல்லா மதமாக ஒண்ணுதான், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்தியர்கள், எல்லோருமே சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மதச்சார்பற்ற தன்மையில வாழக்கூடியவங்க nithish kumar, சந்திரபாபு நாயுடு. இதுவுமே பாஜகவுக்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது. இப்ப நாளைக்கே பாஜக முஸ்லிம்களுக்கு எதிராகவோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அதை கடுமையா எதிர்க்கக்கூடிய இடத்துல nithish kumar சந்திரபாபுவும் இருப்பாங்க. அதனால இது பாஜகவுக்கு சரிப்படாது. ஏன்னா இந்த தேர்தலே பாஜகவுடைய முக்கியமான ஒரு கோஷம் என்னன்னா முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்றதான் பாஜகவுடைய முக்கிய கோஷம். ஆனா அந்த பாஜகவுடைய கூட்டணியில இருந்தா கூட நான் முஸ்லிம்களுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு அறிவிச்ச ஒரு மனுஷன் தான் சந்திரபாபு நாயுடு. அதனால இந்த இந்துத்துவ கோட்பாடுல இவங்க ரெண்டு பேருக்கும் முத முட்டிக்கும், அதுவே சரிப்பட்டு வராது. இதையும் தாண்டி சந்திரபாபு நாயுடு, nithish kumar இவங்க ரெண்டு பேருமே மாநில உரிமை பேசக்கூடியவங்க. ஆனா பாஜக மாநில உரிமை அவங்களுக்கு பிடிக்காது. மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை மறுக்கக்கூடியவங்க. அவங்க வந்து ஒரே கட்சி ஒரே தேசம்னு பேசக்கூடியவங்க, மாநில உரிமைக்கு எதிரானவங்க. இவங்க மாநில உரிமை பேசக்கூடியவங்க. இதுவுமே இவங்க ரெண்டு பேருக்கு முட்டிக்கும். இதுக்கடுத்து பார்த்தோம்னா மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு தனி இமேஜ் இருக்கணும், எப்பவுமே என்னோட பேச்சு தான் முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனி இமேஜுக்கு இருக்கக்கூடியவர். இப்ப நாளைக்கே மோடி ஒரு சட்டம் கொண்டு வரும்போது இவங்க கருத்து சொன்னாங்கன்னா அந்த கருத்தை இவர் கேட்க மாட்டாரு. அப்ப அந்த கருத்து கேட்காததால இது உங்களுக்குள்ள கண்டிப்பா பிரச்சனை வரும். இல்ல நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு எனக்கு பிரதமர் பதவி வேணும், ஏன்னா ஆல்ரெடி அந்த ஆசை உங்களுக்கு வந்திருக்கும், எனக்கு பிரதமர் பதவி வேணும்னாலும் அதையும் மோடி கொடுக்க மாட்டாரு. அப்போ பல வகையில இவங்களுடைய கருத்தியலுக்கு ரெண்டு பேரோட கருத்தியல் ஒத்து போவாது. இப்போ மோடி ஒருவேளை இவங்க ஆதரவோட பிரதமரா வந்தாலும் அந்த ஆட்சி இங்க நீடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படி வாஜ்பாயோட ஆட்சி ஜெயலலிதாவால கவுந்து போச்சோ, விபி சிங்கோட ஆட்சி பாஜகவால கவுந்து போச்சோ, அதே மாதிரி கவுந்து போகக்கூடிய ஒரு நிலைமை தான் இங்க அந்தரத்துல தொங்கக்கூடிய ஒரு ஆட்சியில தான் மோடி இருப்பாரு. வேணும்னா ஒண்ணு செய்யலாம். இப்ப நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் இவங்க மாதிரியான பாஜக தலைவர்களை கொண்டு வந்து பிரதமரா உட்கார வச்சா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியவங்க. ஆனா மோடி அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாரு. நான் தான் மெயின் தலை அப்படின்னு பாப்பாரு. ஏன்னா யோகி ஆதித்யநாத் தலை எடுத்துடக்கூடாது, அங்க ராஜஸ்தான்ல வசுந்தரா ராஜே தலையெடுத்துடக்கூடாது, என் பேர் தான் முக்கியமா இருக்கணும், எடியூரப்பா கூட தலையிடக்கூடாம தானே ஆக்குனாங்க. அதனால தான் தான் முன்னாடி இருக்கணும்ன்றதுல மோடி தனி இமேஜ் பார்க்கக்கூடியவர். மோடிக்கு இவங்களுக்கு செட் ஆகாது. வேணும்னா ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி மாதிரியானவங்க பாஜக பிரதமரா கொண்டு வந்தா அந்த ஆட்சி அஞ்சு வருஷம் நீடிக்கும். ஆனா அதுக்கு மோடி ஒத்துக்க மாட்டாரு. இது முக்கியமான விஷயம். இதையும் தாண்டி இது எல்லாத்தையும் சரி ஓகேங்க, இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இதுவே இங்க ஒத்து வராது, ஃபர்ஸ்ட்லயே உங்க அவுட்டு. அதையும் தாண்டி மோடி ஆட்சி செஞ்சாலும் அது பல்லு புடுங்கின பாம்புக்கு சமம். ஒரு பாம்புன்றது அது குத்துனா விஷம் வரும், அதுதான் அந்த பாம்போட தன்மை. அந்த பாம்புட்ட இருந்து பல்ல புடிங்கிட்டோம்னா அந்த பாம்பு வெத்து பாம்பு, அதுக்கு எந்த ஒரு பவரும் இல்லை. அந்த ஒரு நிலைமை தான் இன்னைக்கு பாஜகவுக்கு கிடைச்சிருக்குது. இப்ப பாஜக அவங்க அடுத்தடுத்த திட்டங்கள் வச்சிருக்காங்களே, பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவோம், இந்து ராஷ்டிரா கொண்டு வருவோம், நாட்டோட பேர் இந்தியா இல்ல பாரத்னு மாத்த போறோம்னு சொல்லி பல திட்டங்கள் வச்சிருந்தாங்க தெரியுமா? இனிமே அது எதுவுமே மோடியால செய்ய முடியாது. இவங்க என்னதான் இவங்க இவங்க இப்ப BJP தனியா இருநூத்தி நாற்பது இடங்களை ஜெயிச்சிருக்காங்க, கூட்டணியோட சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களுக்கு வின் பண்ணியிருந்தாலும் மோடியால எந்த ஒரு திட்டத்தையுமே கொண்டு வர முடியாது. ஏன்னா ஒரு மசோதாவை கொண்டு வரணும்னா அந்த பாராளுமன்றத்தில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர் இருக்கக்கூடிய இடத்துல மூன்றில் ஒரு மூன்றில் இரு பங்கு ஆதரவு அங்க வேணும். அப்ப மூன்றில் இரு பங்கு அங்க கிடையாது. அப்ப இப்ப எந்த ஒரு சட்டத்தையோ மசோதாவை பாஜக கொண்டு வரணும்னா அதுக்கு இங்க காங்கிரஸ் ஒத்துக்கணும், இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் ஒத்துக்கணும். அவங்க ஆதரிச்சா மட்டும்தான் மோடியால ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியும். அப்ப மோடி இந்த மாதிரியான மோசமான சட்டங்கள், சர்வாதிகார சட்டங்கள் கொண்டு வரும்போது அதை இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அதை எதிர்த்துருவாங்க. மோடி வரக்கூடிய ஒரு திட்டம் கூட இங்க மசோதா நிறைவேறாம போயிடும். மோடி வேணா ஒண்ணு செய்யலாம், அவர் ஒரு மசோதா கொண்டு வராரு, தோத்து போவோம், அதை கிடப்புல போட்டு அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிடப்புல போடக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது பாம்புக்கு பல்ல புடுங்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் மோடி இருக்கிறாரு. அதனால அவர் பிரதமர் பதவியில இருப்பாரே தவிர அவருக்கு எந்த ஒரு பவரும் கிடையாது. அதனாலதான் நேற்று மோடி பேசும்போது மூஞ்சி வாடி போய் பாரத் மாதா கியே பாரத் மாதா கியே அப்படின்னு சொல்லி சத்தமே இல்லாம மூஞ்சில சொரணே இல்லாம பேசிட்டு கிடந்தாரு. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இது எல்லாத்தையும் விட இப்ப கூடுதல் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார், டி கே சிவகுமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் பெரிய அளவுல நட்புல இருக்கு. ரெண்டு பேருமே தனியா போய் பேசக்கூடிய அளவுக்கு நட்புல உள்ளவங்க. இப்ப டி கே சிவகுமாரும் சந்திரபாபு நாயுடுவை கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் இப்ப வெளியில வந்துட்டு இருக்குது. nithish kumar ஐ சரத்பவார் பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. நேத்து உத்தவ் தாக்கரே உத்தவ் தாக்கரே சொல்றாரு, nithish kumar சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் எங்க எங்க பங்காளி தான், இந்த இந்திய கூட்டணியில வர வேண்டியதுதான், அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடக்கதான் செய்யுது அப்படின்னு இவங்க சொல்லி இருக்கிறதால இப்ப இந்த ரெண்டு பேர் இந்திய கூட்டணி பக்கம் சாய்வாங்கன்றது பெரும்பாலானோட கருத்தா இருக்குது. இல்ல இவங்க பாஜகவோட தொடருவாங்க, தொடர்ந்தாலும் அந்த ஆட்சி நீடிக்காது, மோடி இங்க வேஸ்ட் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்குது. இப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல இந்த ரெண்டு பேர் எந்த பக்கம் சாய்வாங்க அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செஞ்சுட்டு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.